G M B Mayavaram Vasan நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். வணக்கம் ஜி கே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் ஜி கே.
நேற்று தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவருடைய புகழ் வணக்க கூட்ட நிகழ்வு நடந்துச்சு.
ஆமா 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 கலந்துட்டேன்.
அங்கே போயிருந்தீங்களா? கலந்துக்கிட்டீங்களா?
அண்ணன்
அங்கே போனதுக்கு அப்புறம் அந்த அரசியல் புரிதல் எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த அரசியல் புரிதலை இவ்வளவு நாட்களுக்கு பிறகு எந்த அரசியல்வாதியும் இவ்வளவு தெளிவாக பாடம் எடுக்கல. நேற்று அந்த நிகழ்வை பார்த்துருந்தேன், நானும் காணொலியெல்லாம் பார்த்துருந்தேன்.
கண்டிப்பா ஓகே,
அதை பற்றி உங்களுடைய கருத்து, நீங்கள் என்ன தெளிவு புரிஞ்சுக்கிட்டீங்க அந்த அரசியலை பற்றி?
கண்டிப்பா நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முன்னிலையில வந்து இந்த இது நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அவர் வந்து முத்துராமலிங்கத்தினர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிறந்திருக்காரு. அவர் வந்து இந்த அவர் பிறந்ததுனால்தான் அந்த பசும்பொன் என்ற அந்த ஊருக்கே வந்து ஒரு புகழ் இது கிடைச்சிருக்குது. என்ன அப்படி அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அடிமை இது ஆங்கிலேயரை எடுத்து எதிர்த்து ரொம்ப வந்து சுதந்திர சுதந்திர போராட்டத்துல ரொம்பவே பங்கெடுத்து அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. முக்கியமா சொல்ல போனா
குற்ற பரம்பரை சட்டம்
குற்றப்பரம்பரை சட்டம்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். அதை எதிர்த்து வந்து இது பண்ணும், எங்களுக்கு வந்து நாங்க வந்து யாருக்கும் வந்து அடிமை இது கிடையாது, நாங்க வந்து கைரேகை வச்சுட்டு நாங்க வந்து இது பண்ணணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுன்னா நாங்க வந்து அந்த கட்டை விரலே நாங்க வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப
காலத்துல வந்து இப்போ ஆண்கள் கல்யாணம் ஆனாலும் சரி, வீட்டில் குற்ற பரம்பரை சட்டத்தில் கைது பண்ணியிருந்தாக்க இரவில் வந்து ஸ்டேஷனை போயிட்டு கம்பல்சரி அங்கே இருந்தோம், போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்துக்கு போயிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா
காலையில தான் வர முடியும். ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட, அம்மாவுக்கு முடியலைன்னா கூட, இவங்க அந்த சூழ்நிலை கூட டெய்லி அங்கே நைட் இரவு வீட்டு அங்கே தான் தங்கணும்.
ஆமா காவல் நிலையத்துல தான் தங்கணும்.
அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருந்துச்சு.
ஆமா, அதெல்லாம் வந்து எதிர்த்து போராடி ரொம்ப வந்து ஒரு இளைய சமுதாயத்திற்கு ரொம்பவே வந்து ஊக்கம் கொடுத்து எல்லாம் இது பண்ணாரு. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அந்த அடிமையிலேருந்து எல்லாருமே விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இந்த சுதந்திர போராட்டத்துக்கு இது வித்திட்டவர் சுபாஷ் சந்திர போஸ் அவரோட வ உ சி அவர்களும் அதே மாதிரி மூக்கையா தேவர் ரெண்டு பேருமே அதுக்கு இன்னும் அது போன்ற பல தலைவர்கள் எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு காலத்துல வந்து தமிழ் தேசியம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இருந்தாங்க. இப்போ நேற்று நடந்த அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா தேவர் மட்டும் இல்லாம அகமுடையர் வேளாளர், கள்ளர், மறவர் எல்லாருமே எல்லா சமூகத்தினருமே வந்து பேசினாங்க. அது அது என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு நடத்துகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியில பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு சமூகத்தையும் பிரிச்சு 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 எல்லாருமே வந்து தனித்தனியா ஆக்கியிருக்காங்க.
ஆமாம், அப்படிதானே தேவாரம் வந்து இப்போ வந்து ஜாதி மதம் கடந்து வாழ்ந்தவர்.
ஆமா
ஆனா இப்போ அவரை ஜாதி குறியீடாவே ஆக்கிட்டாங்க.
ஆமா. அது மட்டும் இல்ல, இந்த ஒவ்வொரு தனித்தனியா பிரிஞ்சு கிடந்தவங்களும் வந்து அந்த தமிழ் தேசியம் அந்த அந்த இதுல வந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு எல்லாருமே வந்து தமிழர்கள் தான், தமிழ் பேசுபவர்கள் தான், தமிழ் பேசுவ வந்து நம்ம ஜாதி வாரியா பிரிஞ்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் வந்து இதை வலியுறுத்தி நேற்று அந்த பேசினவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுக்கு மட்டும் இல்லாம இப்போ வந்து இன்னைக்கு நடக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாருங்க, அவங்க வந்து ஒவ்வொரு ஜாதி பார்த்து தான் எல்லாமே வந்து கூட்டணியை சேர்க்கிறாங்க. கூட்டணி சேர்க்கறது, ஒரு களத்துல வந்து ஜாதியை பார்த்து வந்து இது வேட்பாளரை நிறுத்துறது, அந்த மாதிரிலாம் பண்ணி அவங்க அரசியல் பண்றாங்க. அரசியல்
இப்ப நடக்கக்கூடிய அரசியல்ல ஏடிஎம்கேவா இருந்தாலும் டிஎம்கேவா இருந்தாலும் ஜாதிக்கு தான் சீட்டு உண்டு.
முக்கியத்துவம்.
ஆனா தமிழ் தேசியத்துல பாத்தீங்கன்னா எல்லா உறவுகளுமே ஜாதி மதம் கடந்துதான் மாற்று ஜாதியினரை கூட வேட்பாளர் நிறுத்தக்கூடிய நம் தமிழ் தேசியம் மட்டும்தான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது.
தெய்வ திருமகன் மாலை போடுறதுக்கு அண்ணன் போறாரு, அடுத்து நாங்களும் போறோம்.
ஆமா
ஒரு குறிப்பு இனத்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா நல்லா சமைக்கிறாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வர்றாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, அவருக்கு மாலையை போடுறாங்க. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் மாலை அணிக்கும் போது ஒரு மதுப்பிரியர்கள் யாருமே அங்கே போயிருக்க மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா, மது குடிச்சிட்டு வந்து வந்து யாரும் வந்து ஆமா அதான்
தேவரையா மதிக்க யாருமே இந்த செயலை செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது, தேவரையா என்ன பண்ணிருக்காரு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ஜாதி மதம் கடந்து இருந்தவர் தான் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர்.
வைத்தியநாத ஐயர்னு சொல்லிட்டு அவருக்கு அவருக்கு துணையா இருந்து நீங்க வந்து எல்லாரையும் நீங்க கூட்டு போங்க, உங்களை தடுக்கிறவங்க யாரா இருந்தா நான் உங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் அவர்கள்.
ஆமா,
அதெல்லாம் வந்து வரலாறு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம தமிழ் தேசிய தமிழரோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய எவ்வளவு நம்ம வந்து நம்மளோட வாழ்வு வந்து எவ்வளவு மாண்புமிக்குது அப்படின்றது நமக்கு புரியும் அது. ஆனா இன்னைக்கு நடத்துகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கு பாருங்கன்னா, எல்லாரையும் பிரிச்சு பிரிச்சு தனியா இது பண்ணிட்டு அவங்க வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து ஒண்ணு சேர விடாத மாதிரி இது வந்து ஆட்சி நடத்துறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க நடத்துற இந்த டாஸ்மாக்னால எத்தனை இளைஞர்கள் எத்தனை இது வந்து மது போதையினால அடிமைப்பட்டு வீட்டை பார்த்துக்கிறது இல்ல, அவங்க மனைவி மக்களை அவங்கள அப்பா தாய் தந்தையரை யாருமே வந்து பார்த்துக்கிறது கிடையாது. மது போதையினாலே அவங்களை வந்து வீழ்ந்து கிடக்குறாங்க. அதாவது அண்ணன் சீமான் வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை வந்து முன்னிறுத்துறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆடு மாடு கோழி வளர்ப்பு எல்லாமே இதுன்னு. இப்ப ஆடு மாடுன்னு வளர்க்கும் போது ஸோ அதுல வந்து பால் பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த ஆடு மாடோடைய இறைச்சி, கோழி இறைச்சி அந்த மாதிரிலாம் இது வரும்போது நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்மளே வந்து கட்டமைக்கலாம். நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு அவங்க இருந்து முதலீடு இருக்கிற எதை இருக்கிற இதே இருக்கிறான்னு சொல்லிட்டு பொய்யான வந்து அரசியல் எல்லாம் பண்ணக்கூடாது. அதனால இன்னைக்கு வந்து அடுத்தது வந்து இப்போ தண்ணீர் மாநாடுன்னு ஒண்ணு இப்போ ஆரம்பிக்க போறாரு. ஸோ எல்லா உயிர்களுக்கும் தேவையானது தண்ணீர்ன்றது. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளுடைய வளங்கள் எத்தனையோ கிடக்கு தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ வளங்கள் கிடக்கு. ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சி என்ன பண்றாங்க, மண் வளத்தையும் ம மலை வளத்தையும் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் வந்து அதுலேயும் காசு பாக்குறாங்க.
இப்ப கூட பாருங்க, இப்ப மழை பெஞ்சிச்சுல, அங்கே அங்கே நெற்கூடங்கள் எல்லாமே முளைச்சி போச்சு.
ஆமா
இது ஓ ஓராண்டுக்கு முன்னாடியே அண்ணன் பேசியிருந்தாப்புல, ஏதாவது மேலே சீட்டை தார் சீட்டாவது போட்டு விடுங்க, அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் கூட வச்சாரு, போயிட்டு கூட பார்த்துட்டு கூட வந்தாரு.
ஆமா ஒரு ஒரு
போன வருஷம் செஞ்சிருந்தாக்கா இந்த வருஷம் அதை நிறைவேற்றிருக்கலாம். அதுல இருபத்தி ரெண்டு கோடி இப்போ ஆறு கோடியே எவ்வளவுதான் நெற்கொள்முதலுக்கு பணம் கவர்மெண்ட்ல செலவு பண்ணியிருக்கா.
ஆமா பல பல லட்சக்கணக்கு
செலவு பண்ணி என்ன பண்ணீங்க? இப்ப நெல்லெல்லாம் முளைச்சி போச்சு. கொள்முதல் பண்ண நெல்லை வாங்க முடியல. ஒரு தார்பாயை போட்டு மூடி வச்சிருந்து தண்ணி வந்து உள்ள அது முளைச்சி காணொலி பாக்குறோம்.
அந்த விவசாயிகளோட உழைப்பு எவ்வளவு வீணா போகுது பாத்தீங்களா? ஏன் இந்த அரசாங்கம் இதுல இருந்து கவனம் செலுத்த மாட்டேங்குது? எப்போதுமே வந்து டாஸ்மாக் வருமானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த வருஷம் இவ்வளோ டார்கெட்டு, அடுத்த வருஷம் இன்னும் ஒரு இது டார்கெட்டு இது வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் தேவையா? இது எவ்வளோ ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நம்ம வந்து கடைபிடிச்சோம்னா இது எவ்வளோ இது நம்ம தமிழ்நாடு எவ்வளோ முன்னோடியா இருக்கும். விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தினாதான் நம்மளோட வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்க முடியும். நம்மளோட பொருளாதாரமும் நல்லா இருக்கும். அதனால வந்து நீரும் சோறும் கொடுக்குற வந்து வீழ்ந்துட்டான்னு வச்சுங்களேன், நம்மளோட பொருளாதாரமே வந்து மே மேல இது வராது. ஒரு தனி குடும்பம் அவங்களோட குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஆனா ஒரு தனி மனிதனோட பொருளாதாரம் என்னைக்குமே வந்து முன்னேறாது. ஸோ இது மக்கள் கவனத்துல வச்சுட்டு இந்த நடிகருக்கு பின்னாடி அவங்களோட அரசியல் கொள்கை இல்லாத தத்துவம் இல்லாத அந்த அரசியலை இது எடுக்காம அவங்கள வந்து உண்மையான அரசியல் தமிழ் தேசியம் இந்த தற்சார்பு பொருளாதார பொருளாதாரத்தை பின்னோக்கி எல்லா இளைஞர்களும் வந்து அவங்க வந்து கடைபிடிச்சாங்கன்னா இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட சட்டமன்ற தேர்தலில் நம்ம நாம் தமிழர் அண்ணன் சீமானோட க கரத்தை வலு வலுப்படுத்தணும். அதே மாதிரி நம்ம இளைஞர்கள் வந்து அந்த உருவல் புரட்சியை எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு அவங்களோட தலைவனை வந்து தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு அரசியலை வந்து பின்பற்றணும்னு சொல்லிட்டு நான் இந்த காணொலி மூலமா அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். அந்த ஊர்ல பசும்பொன் ஊர்ல போய் நடத்துனாங்கன்னா அது வந்து அண்ணனுக்கு ஒரு தடை போட்டுருவாங்க, நூத்தி நாற்பத்தி நாலு தடை எல்லாமே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து அவர் வந்து சென்னையில எம்ஜிஆர் நகர்ல வந்து நேற்று வந்து இந்த காணொலி இந்த இது விழா நடத்தினாரு. ஸோ அவர் மேல நிறைய இது வழக்குகள் எல்லாமே இருக்கு. அது வந்து அது வந்து எப்படி அவர் வந்து எதிர்கொள்வாரு, நேர்முகமா அவர் வந்து எதிர்கொள்வாரு. ஆனா வந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியலை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணுன்றதுக்கோசரம் தான் அவர் வந்து முச்சத்தில நின்று எல்லாத்தையும் கத்திட்டு இருக்காரு. அதனால நம்மளோட இளைஞர்கள் வந்து இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு அந்த வந்து அவரோட உண்மையான அரசியலை அவர் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து வாக்களிச்சு அவரை வந்து முதலமைச்சராக்கணும் அப்படின்றத இந்த காணொலியில நான் வலியுறுத்துறேன். மாயவரம் வாசனை இது வந்து வலையொலி வந்து மிக சிறப்பானது. அண்ணன் அப்துல்லா அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி.